தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட விலை உயர்ந்த ஒட்டு கேட்கும் கருவியில் இருந்து தகவல்கள் எங்கு சென்றன என்பது தொடர்பாக 5 பேர் கொண்ட நிபுணர் குழுவினர் ஆய்வு செய்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சையத் அபுதாஹிர். வணக்கம் சையத், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நேற்றைய தினம் விருதாச்சலத்தில் நடந்த வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தன் வீட்டில் தன் உட்காரும் இருக்கைக்கு அருகே ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டு இருப்பதாக கூறியிருந்தார். மேலும் அதிக விலை கொண்ட அந்த ஒட்டு கேட்கும் கருவி லண்டனிலிருந்து வாங்கி வரப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் தான் ஒட்டு கேட்கும் கருவியை ஆய்வு செய்வதற்காக சென்னையிலிருந்து தனியார் துப்பறியும் நிறுவனத்தை சேர்ந்த 5 அதிகாரிகள் மருத்துவர் ராமதாஸ் வீட்டுக்கு வந்துள்ளனர். வீட்டை சோதனை செய்து வருகின்றனர். மேலும் ஒட்டு கேட்கும் கருவி ஆய்வு செய்து அறிக்கை அளித்து பின்னர் இது குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் புகார் அளிக்க பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் திட்டமிட்டுள்ளார். ஒட்டு கேட்கும் கருவி இருந்த சோபாவை அகற்றிவிட்டு தற்போது டாக்டர் ராமதாஸிற்கு புதிய சோபா போடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதிகாரிகள் சுமார் அந்த நிபுணர் அதிகாரிகள் சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக டாக்டர் ராமதாஸ் இல்லத்தில் ஆய்வு செய்து வருகின்றனர்.
நன்றி சையத் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.